ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் சிக்கல் ஸ்டாலின். இப்போ என்ன பண்ணால், இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சிங்கார வேலபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த
வந்து சுற்றி
ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் ஒன்று இருக்குது. ஏன்னா அந்த கோயிலுக்கு வந்து நான் சின்ன பிள்ளை கேள்விப்பட்டது. அந்த கோயிலில் இருந்த சாமியை எடுத்து கொண்டு நம்ம சிக்கல், உங்களுக்கு தெரியும் சிக்கல் டெம்பிள் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, சிக்கல் சிங்கார வேலன் ஆலயம். இந்த சாமியை கொண்டு தான் அங்கே வச்சதாக சொல்கிறாங்க. அதை பற்றி தகவல் ஒழுங்காக தெரியல. இப்போ இங்கே உள்ள பெரியவரை வந்து நம்ம கேட்டு பார்ப்போம். கேட்டு பார்த்தா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு.
சிக்கல் சிங்காரவேலபுரம் சாமி சூரசம்ஹாரம் நடக்கிறது வந்து சிங்காரவேலபுரத்தில் சுற்றி இப்படி வந்து கோயிலுக்கு போயிடும் அப்படின்னு தான் ஐதீகம் இப்போ பழமையாக சொல்கிறாங்க. ஆனால் அவன் பார்த்ததில்லை.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதுவும் உங்களுக்கு வந்து கேள்வி தான்.
கேள்வி தான்.
ஆனால் எத்தனை வருஷம் முன்னாடி நடந்துச்சுலாம் உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
தெரியாது, நீங்களும் கேள்விப்பட்டது தான்.
கேள்விப்பட்டேன்.
இதை பற்றி யார்கிட்ட கேட்டால் தெரியும்?
கோயிலில் தான் விசாரிச்சா தெரியும்.
கோயிலை தான் விசாரிக்கணும். இப்போ இங்கெல்லாம் வந்து இப்போ நம்ம சிவன் கோயிலில் சொல்கிறாங்களே, ஏற்கனவே இப்போ இந்த ஊர் பேர் குருக்கள் தோப்புமாங்கல்ல, குருக்கள் தோப்பு.
ம் ம்
இப்போ சாட்டாக பார்த்தீங்கன்னா குறுக்கு தோப்பு குறுக்கு தோப்புங்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் ஆரம்ப காலத்தில் இங்கே வந்து குருக்கள் அதிகம் வாழ்ந்ததுனால தான் இந்த தெரு ஊர் பேர் தான் குருக்கள் தோப்புங்கிறாங்க.
குறுக்க கோயில்னு தான் சொல்லுவாங்க.
ஆ
அந்த காலத்தில் வந்து ஐயர் வந்து பூஜை பண்ணக்குள்ள குறுக்க குளம், குறுக்க கோயில், அது சிங்கார வேலபுரம்.
ம் ம் அதான் இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்துக்கிட்டு இந்த கோயில், அடுத்து நம்ம சிங்காரவேலபுரம் கோயில் எல்லாத்தையும் இது பண்ணாங்க.
ம் சுற்றி இங்கே அர்ச்சனை பண்ணி இப்படி போக முடியும்.
ஆ போவாங்க.
ம்
அப்போ இந்த குளத்துல தண்ணி எடுத்து தான் ஃபுல்லாக அபிஷேகம் பண்ணுறது.
ஆமாம்.
ம் வேறு டீட்டெயில் உங்களுக்கு தெரியாது, அவ்வளோதான்.
ம்.
ஓகே, கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வழி பாதை தான். அந்த கோயிலுக்கு ரோடே கிடையாது. இப்போ அந்த கோயில் நோக்கிலாம் போயிட்டுருக்குறோம். அந்த பெரியவர் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்கு அங்கே போய் நம்ம பார்த்து வீடியோ எடுப்போம், எவ்வளோ உண்மைன்னு பார்ப்போம். அந்த கோயில் இருக்கா இல்லையா, அந்த கோயில் இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். வாங்க. பாதையும் எடுக்கணும், எங்களையும் எடுக்கணும். அங்கே போகிறேன், அப்படியே அங்கே பாருங்க, அந்த இடத்த தான் போக போகிறோம். அங்கே தான் கோயில் இருந்துச்சு. இப்போ அந்த இடத்துல கோயில் இருக்கான்னு பார்ப்போம். அந்த கோயில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அங்கே தான் போக போகிறோம். அப்படி ஜூம் பண்ணி காட்டுங்க.
அந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மரத்துக்கும் பக்கத்தில் தான் அந்த கோயில் இருந்துச்சு. இப்போ அந்த கோயில் இருக்கான்னு பார்ப்போம், கோயில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு நீ எப்படி அந்த உங்கள் நிலவரம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க இப்போ அந்த கோயிலுக்கு போகலாம். அந்த கோயில் நோக்கி தான் போயிட்டுருக்குறோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் வழி பாதை தான். ஒன் வழின்னு சொல்ல முடியாது, எல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காடு தான், கரடு முண்டான வழி தான். எல்லாம் ஒத்த வழி பாதை தான், வழியும் கிடையாது, ஃபுல்லாக வரப்பு தான். இப்போ பாருங்கள், அந்த வரப்பில் கூட போகிறதுக்கு வழி இல்லை, எல்லாம் காடாக இருக்குது. இப்போ அது பக்கத்தில் உள்ள வயல் நடந்து போயிட்டுருக்கோம். நைட்டு வேறு பார்த்தீங்கன்னா நைட்டு சரியான மழை. மழையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வயல் ஃபுல்லாக தண்ணியாக நிற்கிது. தண்ணி ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. காலே பார்த்தீங்கன்னா கால் அமுங்குது, காலெலாம் ஃபுல்லாக சேறு ஒட்டுது. அதில் தான் போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி தான் வழி. இந்த வாய்க்கால் தாண்டி தான் அந்தர போகணும்.
ஐயோ.
பார்த்து போப்பா. பார்த்தீங்கன்னா மழையில் வலிக்கிட்டு பார்த்தீங்கன்னா பையன் கீழே விழுந்துட்டான். இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க. இப்போ தெரியுது பார்த்தீங்களா? அந்த இடத்துல நம்ம போயிட்டுருக்குறோம். நைட்டு அடித்த மழையில் பாருங்க, தண்ணி வயல் ஃபுல்லாக தண்ணி. இங்கே இருங்க, வாய்க்கால் ஃபுல்லாக தண்ணியாக நிற்கிது. இதை தாண்டி தான் அந்தார போகணும். இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே ஃபுல்லாக காடாக இருக்குது பாருங்கள். இதுதான் அந்த கோயில் இருந்த இடம். இப்போ எப்படி இந்த கோயில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், உள்ளே போவாங்க. இது போகிறதுக்கு வழியே இல்லை, ஃபுல்லாக காடாக இருக்குது. பார்த்து வாங்க. உள்ள கால்லெல்லாம் முள் குத்திருச்சு, தண்ணி கிடக்கு. இங்கிட்டும் பாதை இல்லையா? இந்த முள்ளெல்லாம் இப்போ எடுத்து போட்டுட்ருக்கோம். போகிறதுக்கு வழியே இல்லை. சரி வாங்க உள்ளே போகலாம்.
உள்ள கோயில் இருக்கானே தெரில, ஃபுல்லாக காடாக இருக்குது. இந்த குளத்தை கண்டுபிடிச்சாச்சு பாருங்க. இதுதான் குளம். இதுதான் அந்த கோயிலோட குளம். அந்த உள்ளே தெரியுது பார்த்தீங்களா, பல இளைஞ கட்டிடம் பழசாக தெரியுது பாருங்க. அதுதான் கருவறை, ஏற்கனவே இருந்த கருவறை. இப்போ அந்த உள்ளே போகிறதுக்கு வழி தெரியல, வழியும் இல்லை. அந்த உள்ளே போகிறதுக்கு எப்படி வழி கண்டுபிடிக்குன்னு தெரில. இருங்க உள்ளே போய் பார்ப்போம். அந்த நம்ம இடத்துக்கு வந்துட்டோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போய் உள்ளே போகிறதுக்கு பார்க்குறோம். உள்ளே சுற்றியும் எல்லாம் பார்த்தி முள்காடாக இருக்குது. உள்ளே போகிறதுக்கு வழியே இல்லை. இந்த ஊர் பேர் என்னென்னா, இப்போ நாளையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்கிற சிங்களாரம் சிங்களாராங்கிறாங்க. இந்த ஊரோட முழு பேர் பார்த்தீங்கன்னா சிங்கார வேலப்புரம். அப்போ சிங்கார வேலப்புரம்னா ஏற்கனவே இந்த முருகர் இந்த கோயிலில் இருந்திருக்காரு. எதனால அங்கே மாற்றினாங்க அப்படின்னா, இந்த கோயிலில் தான் இந்த சூரியசம்ஹாரம் நடந்திருக்கு. நடக்கும்போது இந்த கோயிலை சுற்றி தேர் பவனி வர்றப்போ சுற்றி வர்றப்போ இந்த குளத்துல விழுந்து தேர் முழுகினதாக சொல்கிறாங்க. முழுகினோட அந்த ஐயர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே முழுகிட்டாங்க. இனிமேல் இந்த சாமிங்க வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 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 கரு உள்ள சாமியை எடுத்து கொண்டு சிக்கலில் வச்சு அங்கே பெரிய கோயிலாக கட்டி இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங் ஆகி இப்போது அந்த ஏரியா சுற்றுலா ஆகிட்டு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆகிட்டு இந்த கோயில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இடிஞ்சு கிடக்கு. இங்கே போகிறதுக்கு வழியே இல்லை. எல்லாம் கருவறை அங்கங்கே பார்த்தீங்கன்னா கருவறை இருக்குது, அவ்வளோதான். நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த தேர் முழுவதும் கோலம், அந்த குளம் இதுதான். இந்த குளத்துல தான் அந்த தேர் வந்து, அதுவும் பார்த்தீங்கன்னா தங்கத்தேருன்னு சொல்கிறாங்க. தங்கத்தேரில் சுற்றி வர்றப்போ அந்த தேரோட முழுகிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் காது வலி கேள்வி தான், இந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. நான் இதை பற்றி வேணால் அடுத்த பெரியவங்கள்ட்ட விசாரித்து அது உண்மையாக என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அப்படி சொன்ன பார்த்தீங்களா, இந்த கோயிலை பாருங்கள். இந்த கருவறை தெரியுதா உங்களுக்கு? அதே போல் அந்த பக்கம் இந்த கருவறை தெரியுது பாருங்கள். இதே போல் உள்ளே போக வழியே இல்லை. நானும் சுற்றி வந்து பார்த்துட்டேன், உள்ளே போகிறதுக்கு வழியே இல்லை. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காடாக இருக்குது. எங்கே பாம்பெல்லாம் கிடக்குமோன்ட்டு கொஞ்சம் அச்சமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் சின்ன சின்ன கருவறை தெரியுது. அந்த கோயிலில் மதில் சுவரை பாருங்கள், இந்த ஒரு பாகம் இருக்குது. இந்த தெருத்து பாருங்கள், இந்த பப்பாளி மரம்லாம் முளைச்சிருக்கு பாருங்கள். எல்லாம் அந்த அந்த கோயிலோட செவுத்து மரம் தான் முளைச்சிருக்கு.
இதெல்லாம் அந்த கோயிலோட மதில் சுவர்கள். இதெல்லாம் பாருங்கள், எல்லா கோயிலும் இடிஞ்சு கிடக்கு. அந்த கருவறை இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் வந்துட்டோம். ஆனால் உள்ளே இதுக்கப்புறம் உள்ளே போய் வழி இல்லை. இங்கே பாருங்க, அப்படியே காட்டுங்க கேமரா, ஃபுல்லாகவே காடு, போக வழியே இல்லை. ஆனால் எனக்கு பின்னாடி தெரிஞ்சு பாருங்க, கருவறை தெரிஞ்சு பாருங்க. எல்லாருக்கும் தெரியுமோ அவங்கள்ட்ட நான் கேட்டுட்டு இந்த கோயிலோட இதான் வரலாறா இல்லை வேறு பற்றி வரலாறு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்போது இந்த வீடியோவை இப்போ எல்லாருக்கும் அனுப்பிட்டேன்னு வச்சிங்களேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலைக்கு இந்த வீடியோ உடனே அவங்க பார்க்குற மாதிரி கொஞ்சம் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்துட்டு விருப்பம் உள்ளவங்க இந்த கோயிலை எடுத்து கட்டுறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள், உதவி பண்ணுங்கள். அடுத்தபடியாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. பாய்.